சிவா திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. தியாக தியாகராஜ லீலை பதினைந்தாவது லீலை. சாம வேதத்தினால் நகருக்கு சிறப்பளித்த லீலை. முன்பு பத்மகர்ப்பகத்தில் பிரளயபாதன் என்னும் மாயா ரக்ஷ ராட்சசன் ஒருவன் இருந்தான். அவன் பந்தனம், கட்டிவிடல், சிறையிடல், சதம்பனம் அசைய ஒட்டாமற் செய்தல், ரோதனம் தகைத்தல், கந்தனம் அலறும்படி செய்தல் முதலிய மாயா மந்திரங்களின் உதவியால் தன் பலத்தை கொண்டு ஏழு உலகங்களிலும் உள்ள பிராணிகளை பலவாறு துன்புறுத்தி வந்தான். ஒரு நாள் அவன் மதங்க மகரிஷியின் ஆசிரமத்துள் ஆண்மான்களையும் பெண்மான்களையும் தன் மாயா மந்திரத்தினால் அசை ஒட்டாமற் செய்தான். அதனை கண்ட மதங்கர் சினங்கொண்டு பதினாயிரம் வருஷம் வரையில் அஸ்தகிரியின் குகையில் மலைப்பாம்பாக இருக்கும்படி அவனுக்கு சாபமளித்துவிட்டு தன் தவமகிமையினால் அந்த மான்களை முன்போல் சுகமாக வாழும்படி செய்து தன் ஆசிரமத்தில் யோகம் செய்யலானார். பதினாயிர வருஷங்களையும் மலைப்பாம்பாக இருந்து கழித்த பிறகு பிரளயபாதனுக்கு முன்பு போல் மறுபடியும் ராட்சச சரீரம் கிடைத்துவிட்டது. முன்னமே இருந்த மந்திர சக்தியும் கொழுப்பும் கர்வமும் இரண்டு பங்கு அதிகமாக வளர்ந்துவிட்டன. மதத்தினாலும் இயற்கையான குணத்தினாலும் அக்கொடிய அரக்கன் பிராணிகளுக்கு மறுபடியும் பலவாறு துன்ப விளைவிக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் ஒரு மலையிலிருந்து வேறொரு மலைக்கு தாண்டிக் கொண்டே தென் திசையை நோக்கி வருகையில் அந்த அரக்கன் மேடு பள்ளங்களும் காடு செடிகளும் இல்லாமல் பூமி தேவியின் முகக்கமலம் போல விளங்கும் சோழ நாட்டை கண்டு வியப்புற்றான். அதன் திலகமாய் விளங்கும் திருவாரூர் நகரின் சிறப்பையும் தேவாலயத்தின் அழகையும் கண்டு பொறாமை கொண்டு தன் ரோதன சக்தியினால் ஆலயத்துக்குள்ளிருக்கும் ஜனங்கள் வெளியே வர முடியாமலும் வெளியே உள்ள ஜனங்கள் உள்ளே போக முடியாமலும் திருவாரூர் நகரத்துக்குள்ளே இருக்கும் ஜனங்கள் வெளியே போக ஒண்ணாமலும் வெளியே உள்ள ஜனங்கள் திருவாரூர் நகருக்குள் செல்ல ஒண்ணாமலும் தகை தகைத்து விட்டான். அப்பொழுது ஆங்காங்கு நிலை பெற்று ஜனங்கள் கண் ஜனங்களின் கண்களை இருள் மூடி காதடைப்பும் உண்டாயிற்று. ஒருவர் பேச்சை மற்றொருவருக்கு அறிந்து கொள்ள முடியாமல் ஜனங்கள் எல்லோரும் செவிடராயினர். ஒருவர் கண்ணுக்கு மற்றொருவர் புலப்படாமல் குருடர் போல் ஆயினர். வெளியில் இருப்பவர் உள்ளே செல்ல கால்கள் எழவில்லை. உள்ளே இருப்பவர் வெளியே செல்ல வழி அறிந்து கொள்ள முடியா முடியவில்லை. அக்கொடிய மாயையினால் ஜனங்கள் எல்லோரும் அழுது கதறினார்கள். பிரளய காலம் வந்துவிட்டதாகவே எண்ணினார்கள். ஜீவராசிகள் பசி தாகத்தால் வாட்டத்தை அடைந்தன. தியாக பிரபுவோ தியாக பிரபோ பரமேசா, காத்தருள வேண்டும் என்று புலம்பினார்கள். ராஜ மாளிகையிலும் ஒவ்வொரு வீட்டிலும் நந்தவனத்திலும் தடாகங்களிலும் தேவாலய மண்டபங்களிலும் நிலை பெற்ற ஜனங்கள் எல்லோரும் அவ்வாறு துன்பப்படும்போது புண்ணியபுரத்துக்கு அதிபதியாகிய வினய சோழ மகாராஜனும் அதே விதமான துன்பத்தை அடைந்தான். அப்பொழுது அந்நகரிலுள்ள சிறுவர் முதல் கிழவர் வரை எல்லா மனிதர்களும் மற்ற ஜீவராசிகளும் அவ்வசுரனுடைய மகா மாயினால் இரண்டு முகூர்த்த காலம் அவ்வாறு பீடிக்கப்பட்டு நாவில் ஜலம் சுரக்காமலும் கண்களில் இருள் மூடியும் பிறர் உரைப்பது காதில் கேளாமலும் நரக வதத்தை வெகுவாக அனுபவிக்கையில் வினய சோழ சக்கரவர்த்தியானவன், என்ன காரணத்தினால் நமது நகருக்கு இந்த ஆபத்து நேரிட்டதோ தெரியவில்லையே. இது அசுர மாயையோ ராட்சச மாயையோ அல்லது யுக பிரளய காலமோ ஜனங்களின் பாபமோ கலியின் கொடுமையோ ஒன்றும் தெரியவில்லையே. ஒரு காரியமும் செய்ய முடியவில்லையே. இரண்டு முகூர்த்த காலம் ஆகியும் மாயை நீங்கவில்லையே. தியாகராஜனும் மாயையிலிருந்து தொண்டர்களை விடுவிக்கவில்லையே. இனி யார் நம்மை காப்பாற்றப் போகிறார்கள்? திரிலோக சஞ்சாரியாகிய நாரதராவது இங்கு தோன்றுவாராயின் அவரது மெய்ஞானத்தினால் இவ்வித இவ்விபத்தின் மூல காரணத்தை அறிந்து கொள்ளலாம். அவர் எங்கே சென்றிருக்கிறாரோ என்று இவ்வாறு மனம் நொந்து வாடினான். அத்தருணத்தில் ஈசனுடைய அருளினால் பக்தரின் இடரை நீக்குவதற்காக சஞ்சாரம் செய்யும் நாரத முனிவர் அங்கே தோன்றினார். திருவாரூர் நகருக்கு ஏற்பட்டிருக்கும் பிரளயகால மாயை கண்டு ஆச்சரியமுற்றார். இது பிரளயபாதரசனுடைய மாயையே தவிர வேறில்லை என்று தியானத்தினால் அறிந்து அந்நகருக்குள்ளே நுழையாமல் நாரதர் ஆகாயத்தில் நின்று கொண்டே தம் கையில் விளங்கும் வீணையினால் சாமகானம் செய்ய ஆரம்பித்தார். பிரகஸ் பிரகந்தந்திரம் ஊகம் முதலான வரசாமங்களால் தியாகேசனை பாடி துதிக்கையில் அவ்வேதகானத்தின் மகிமையால் முதலில் அம்மன்னவன் மட்டும் அசுரமாயினின்று நீங்கினான். அதனை அறிந்து கொண்ட தேவரிஷி மேன்மேலும் அந்த வசனங்களை கொண்டே கானம் செய்தார். அவ்வித ச சரமகானத்தினால் மனம் மகிழ்ந்த தியாகேசன் நகரை கண்குளிர கடாட்சித்தார். பரமேஸ்வரனுடைய கண்கண் கண் நோக்காலும் நாரதர் செய்த சாமகானத்தாலும் மாயைகள் மூழ்கியவர்கள் ஒவ்வொருவராக மயக்கம் தீர்ந்து நித்திரையிலிருந்து எழுந்து வருபவர்கள் போல விளங்கினார்கள். மூன்று முகூர்த்தம் முடியும் வரையில் நாரதர் அவ்வாறு வேதகானம் செய்து ஜன சமூகத்தை அசுர மாயையிலிருந்து நீக்கி அருளினான் என்று கேள்வியுற்ற ஜனங்கள் எல்லோரும் நாரதரை துதித்து அவரை பூமியில் இறங்கச் செய்து அர்க்கியம், பாத்தியம், மதுபர்க்கம் முதலிய திவ்ய உபசாரங்களால் அவரை பூஜித்து பிரதட்சணம் செய்து அவரால் தியாகேசனுடைய சக்தியையும் சிவ தத்துவங்களையும் அறிந்து கொண்டு தியாகேசனுக்கு காவேரி தீர்த்தத்தினால் சிறந்ததோர் அபிஷேகத்தை நடத்தி வைத்தார். சாமகான மகிமையாலும் ஈசனுடைய கருண கருணையாலும் இந்த ரோதன மாயை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. மாயையை பிரயோகம் செய்த பிரளயபாத அசுரனுக்கு கண்கள் அழிந்து வயிறு வீங்கி பெருமூச்சு உண்டாகி வீல் வீல் என்று அழுது கொண்டு முடிவில் திருவாரூர் கமலாலயத்தின் தென்கரையில் உயிர் துறந்தான். அவ்வசுரனுடனே அம்மகா மாயையும் அழிந்து விட்டதென்று தேவர்களும் புஷ்பமாரி சொரிந்தனர். ரிஷிகள் நாரதரை புகழ்ந்தார்கள். திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி.